என்ன <laughs> சாப்பிடறேன் <laughs> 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 <laughs>

இந்த உலகத்தில் தமிழ் ஒன்னை தவிர வேற பாஷையே நமக்கு தெரியாது அப்படியே வேற எதனா திட்டணும்னா புதுசாக நாமளா ஒரு பாஷை கண்டுபிடிச்சாதான் எப்படி ஏ கொய்யா போடுறா போறா அசயமயம்யா வாங்க அடை போடா போடுறா சர் அசையமயம் இந்த சிங்கப்பூர்ல உன் தொல்லை தாங்க முடியல ஊருக்கு போகணும் ஒன்று வெட்டி விட போறேன் அப்படியா இதை பிடிங்க ஏ இதையும் முடிங்க ஊருக்கு போய் நானே வெடிக்கலான்ட்டு இருந்தேன் என்ன முடியுவா அது இல்லைண்ணே மெட்ராஸ்க்கு போய் சினிமாவில் குதிச்சிட போறேன் ஏடா சினிமா இந்த குளமா குட்டையை அன்றைக்கி குதிக்கிறதுக்கு ஒரு நல்ல கதை வச்சிருக்கேன் அதை வச்சு டெரக்ஷன் பண்ண போறேன்

ஆனா அவங்க ஒத்துக்கிற மாதிரி ஒரு நல்ல வா வா அப்படியே ஒரு நல்ல முகம்டா இப்போ ஸ்ரீதேவி ஒத்துக்குவாங்க இப்பதாண்டா மூஞ்சி ரொம்ப நல்லா இருக்கு இனிமே நீ கதை வசனம் டைரக்ஷன் எல்லாமே பண்ணலாம் போடா போ குருவே எதுக்குடா நீ பல்ல காட்டுற நீங்களும் துணி இல்லாம இருந்தா எப்படி இருக்கும் நினைச்சேன் எவ்வளவு திமுறடா உனக்கு இப்ப என் சக்தியை பத்தி என்ன உனக்கு புரியுதா கொஞ்சம் விட்டா கதை வசனம் டைரக்ஷன் எல்லாம் பண்ணுவீங்களா இப்ப போய் பண்ணுங்க பார்க்கலாம் பாக்கலாம் என்ன பாக்குற இங்க பாரு பாக்க மாட்டேன் பாரதேசி நாயே செய்யறதையும் செஞ்சு போட்டு குனிஞ்சு உட்கார்ந்து இருக்கிறத பாரு ஏன் இப்ப இந்தியாவுக்கு என்ன வெட்டி விட்டு போயே பாக்கலாம் ஏடா பாக்குற கண்ண கண்ணெல்லாம் பிடிங்கிருவேன் என்ன பாத்து குட்டி போங்க ஏடா கூட பண்ணாம ஏறிவா என்ன இங்க நம்மளை தவிர எல்லாம் வெள்ளையா இருக்காங்களே என்ன ஏன்னா இது சிங்கப்பூர் போ பேசாம வா அண்ணா என்னன்னா இப்படி ஆகிப்பட்டீங்க இனிமே கதை வசன டைரக்ஷன் பேசுவியா டேய் உன்னை பார்த்து மத்தவங்க திருந்தணும் புரிஞ்சுதா மண்டையா புரிஞ்சதுண்ணே இனிமே செய்ய மாட்டேன்

ஒரு வழி இருக்கு என்ன கேட்டிக்கலாம் நினைச்சு கையில தொழில் இருக்கும் போது அப்படியா மாதிரி கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா

காசு தரலைன்னா அதுக்கு இப்படித்தான் பண்றதா இந்த பாருங்க நானே வந்த வேலை முடியலைன்னு வருத்தப்பட்டு இருக்கிறேன் நீங்க எனக்கு உதவி பண்ணலை நாலு ஓத்துறவன் என்ன பாருங்க ஜெயில்ல ஒரு கூல்ட்ரிங்ஸ் குடுத்தாங்க பிரமாதமா இருந்துச்சு